நமஸ்காரம். நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்சசாயகி சாம்பவி சங்கரி ஷாமளை சாதி நச்சுவாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்றாய கியாயாதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. சப்த மாதர்களில் ஒருத்தரான வாராகி அம்மனுடைய நவராத்திரி ஆனி அமாவாசைக்கு அடுத்த நாள் இன்று முதல் ஆரம்பம் ஆகிறது. இருபத்தஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த ஆஷாட நவராத்திரி இருக்குது. இந்த ஆஷாட நவராத்திரியில் எப்படி நம்ம பூஜை பண்ணணும் அப்படின்னா, ஒன்பது நாளும் வாராகி அம்மனை நம்ம பூஜிக்கணும். வாராகி அம்மனுடைய சிலையோ அல்லது படமோ வாங்கி பூஜை அறையில் ஒரு இடத்துல வச்சுட்டு அம்மனுக்கு பிடித்த நீல நிறம் அல்லது சிகப்பு நிறத்தில் இருக்கிற வஸ்திரம், வஸ்திரம்னா துணி, அதை சாற்ற வேண்டும். இந்த ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாட்களும் மாலை ஆறு மணிக்கு மேல் வாராகி தேவிக்கு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வைத்து அம்பாளுக்கு உகந்த செவ்வரளி, நீல நிற சங்குப்பூ, வாசனை பொருந்திய மலர்களை கொண்டு நம்ம அர்ச்சனை பண்ணலாம். மகாவாராகியோட மூல மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஓம் க்ளீம் வராகமுகி ஹ்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் நூற்றி எட்டு முறை அல்லது இருபத்தி ஏழு முறை இப்படி நம்ம வந்து உச்சரிக்கலாம். இந்த மந்திரத்தை ஆஷாட நவராத்திரி இல்லாமல் சாதா நாட்கள்லையும் நம்ம வந்து இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சிக்கலாம், சேவிக்கலாம். மந்திரத்தால் அர்ச்சனை செய்த பிறகு நெய்வேத்தியமாக கிழங்கு வகைகள், குறிப்பாக சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம். சுண்டல், இல்லை கருப்பு திராட்சை, அன்னாசி பழங்கள் போன்றவற்றை நம்ம வைத்து நெய்வேத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தூப தீப ஆராத்திரி காமிக்கணும். இப்படி ஆஷாட நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் மாலை வேளையில் விளக்கேற்றி வாராகி தேவியை பூஜை செய்தோம் அப்படின்னா முக்கியமாக இந்த விவசாயத்துக்கு முன்னேற்றம், எதிரிகளிலோட தொல்லிகளிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். ஏன் அப்படின்னா மகாலலிதா திரிபுர சுந்தரியோடைய சேனாதிபதியாக விளங்கக்கூடியவள் இவள். தஞ்சாவூர் ராஜராஜ சோழனுடைய இஷ்ட தெய்வம். அதனால தான் தஞ்சாவூர் பெருவுடையார் கோவிலில் தனி சன்னதியில் இந்த வாராகி தாய் நமக்கு காட்சி தந்து அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். ராஜராஜன் அந்த சோழ மன்னன் எந்த காரியத்தை தொடங்கினாலும் வாராகி அம்மனை வேண்டியே தொடங்குவாராம். ரொம்ப விசேஷமான அம்பாள், கருணா சாகரி, தயாகரி.
இந்த நாட்களில் லலிதா சகஸ்ரநாமம் படித்தோன்னா ரொம்ப விசேஷ பலனை நமக்கு கொடுக்கும். ஒன்பது நாட்களும் நம்ம லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணலாம். எனக்கு பாராயணம் பண்ண தரல அப்படின்னா நம்ம இப்போ நிறையா யூடியூப்லலாம் கிடைக்கிறது, நிறையா கேசட்ஸில் ரெக்கார்டிங்ஸ் கிடைக்கிறது, அதை கூட நம்ம போட்டு மனதார வாராகி அம்மனை நம்ம வந்து துதிக்கலாம். விஷுக்கர பிராணஹரண வாராகி வீரிய நந்திதா. செல்வம், புகழ், பதவி, எதிரிகளிடமிருந்து வெற்றி இத்தனையும் தரக்கூடிய வாராகி அம்மனை நாம் போற்றி வணங்கி நம் வாழ்வில் வெற்றி பெறுவோம். நன்றி.